ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளை, நீங்கள் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்களாக ஆக வேண்டும். உண்மையான வைஷ்ணவர்கள் உணவில் பத்தியம் கடைப்பிடிப்பதன் கூடவே தூய்மையாகவும் இருப்பார்கள். கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ம் எந்த ஒரு அவகுணம் நற்குணமாக மாறிவிட்டால் உங்களுடைய கவலைகள் துன்பங்கள் தூர விலகிவிடும். பதில் வந்திருக்கு. அது ம் பற்றுதல் தான் அனைத்தையும் விட மிகப்பெரிய அவகுணமாகும். இது நீங்கிருச்சுன்னா போதும், உங்களுடைய கவலைகள் துன்பங்கள் எல்லாமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் ஏன்னா இப்போ யாராவது உறவினர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அது நினைவு வந்துக்கிட்டே இருக்குது, நினைவில் தொந்தரவாகிட்டே இருக்குது. தேகதாரிகளின் நினைவு, அந்த உறவினர்களின் நினைவு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா அதன் அதனால் ஏற்பட தேகத்தின் மீது கொண்ட பற்றுதல், அந்த உறவினர்கள் மீது கொண்ட பற்றுதல் காரணமாக தான் நினைவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கண்ணை மூடி அழுதுகிட்டே இருப்பாங்க, முகத்தை மூடி அழுதுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதே போல தான் பாபாவை நினைவு செய்கிறதும், தந்தையை நினைவு செய்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல மடங்கு அந்த பாக்கியம் சௌபாக்கியம் ஏற்பற்றும். ஆஹா சௌபாக்கியம்னு பாபா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நல்ல நிலைமை ஏற்படும் இரவு பகலாக தந்தை நினைவுலே இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதுதான் அந்த பற்றுதல், தேகதாரிகள் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை தூக்கி தந்தையின் மீது வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கவலைகள் துக்கங்கள் எல்லாமே தூர விலகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முரளியில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஓம் சாந்தி. ம் இங்கே நீங்கள் அமரும்போது ஆத்ம உணர்வுடையவராகி தந்தை நினைவில் அமர வேண்டும் என்று தினந்தோறும் புரிய வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம் ஏன்னா இங்கே அதன் கூடவே ரெண்டாவது விஷயமாகவும் இன்னைக்கு ஒன்று புதுசாக பாபா புரிய வைக்கிறார். இவர் ஞானக்கடலாகவும் இருக்கார், ராஜயோகம் கற்பிக்கிறார், அப்போ இவர் ஆசிரியராகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளலாகவும் இருக்கிறார். ம் தந்தையாகவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், சத்கதி கொடுக்கக்கூடிய சத்குருவாகவும் இருக்கி இருக்கிறார். ம் தந்தை வந்து நமக்கு ஆஸ்தி கொடுக்குறார், சொர்க்கத்தின் ஆஸ்தி கொடுக்குறார். ஆசிரியர் வந்து நமக்கு ராஜயோகம் பாடம் கற்பிக்கிறார். சத்குரு வந்து சத்கதி, ஜீவன் முக்தி, முக்திக்கும் மற்றும் ஜீவன் முக்திக்கும் ரெண்டுக்குமே வழிகாட்டி நம்மளை சரியான பாதையில் வழிகாட்டி அழைச்சிட்டு போகிறார். அதனால தான் அவர் சத்கதி கடு சத்கதி கொடுக்கும் வள்ளல் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றுமா மூன்றுமா இருந்து உங்களுக்கு நல்ல வழி காமிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு. அடுத்து ம் நீங்கள் இப்போ உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்களாக ஆக வேண்டும். ம் அந்த வைஷ்ணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த புலால் உணவு அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது, தூய்மையாக இருக்காங்க. அந்த உணவு பத்தியத்தில் மட்டும் தூய்மையாக இருக்காங்க. ஆனால் விகாரத்தில் போயிடுறாங்க. அப்போ வைஷ்ணவர்களாக இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் இங்கே எப்படி இருக்கீங்க? உண்மையிலே உணவுலையும் பத்தியம் இருக்கீங்க, விகாரத்துலேயும் ஈடுபடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். உண்மையிலே தூய்மையானவர்கள் உங்களை தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் இப்போ உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இந்த சாது சன்னியாசிகள் கூட தூய்மையாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள தூய்மையான ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. தானம் தர்மம் அதெல்லாம் வழங்குறாங்க அப்படின்னா அவங்கள புண்ணிய ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் ஆத்மா தான் புண்ணிய ஆத்மா ஆகுது, ஆத்மா தான் அந்த தூய்மையான ஆத்மா ஆகுது. அப்போ மனிதர்கள் தான் தான் அந்த ஆத்மா அப்படின்னு குறிக்கிறாங்க. அவங்களுடைய தன்மையை வச்சு குறிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆத்மா தான் அப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். புண்ணிய பரமாத்மா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, பாவ பரமாத்மா அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா மனிதர்கள் வந்து நீயும் கடவுள் நானும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதுக்காக பாபா அதை புரிய வைக்கிறார். ஆத்மா புண்ணிய ஆத்மா பாவாத்மான்னு தான் சொல்லுவாங்களே தவிர இந்த புண்ணிய பரமாத்மா பாவ பரமாத்மா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்படிலாம் நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். அப்போ ஆத்மால தான் அந்த பாவமும் முட்டுது புண்ணியமும் முட்டுது அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா அவங்க சாது சன்னியாசிகள் அந்த குருமார்கள்லாம் ஆத்மா நேர்லேப், அதில் பாவ புண்ணியம் ஒட்டாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
Screen off.
அதுவுமே தப்பாக போயிருக்குது. அதை நல்ல விதத்தில் புரிய வைக்கணும். அப்போ பாவத்தெல்லாம் ஆத்மாலேருந்து அழிக்கணும் அப்படின்னா தந்தை நினைவில் இருக்கணும். தந்தை நினைவில் இருந்தால் தான் அந்த பாவ கர்மங்கள் அழியும் அப்படிங்கிறத பாபா புரிய வைக்கிறார். இத்தனை டீட்டெயில்ஸ் எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா தந்தையை நீங்கள் நல்ல விதத்தில் நினைவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ம் அடுத்து ம் மனிதர்கள் அந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புல்லாகி பூண்டாகி அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அப்புறம் மரம் செடி கொடிகளில் எல்லாத்துலேயுமே ஆத்மா இருக்குது. இத்தனை லட்சம் பிறவிகள், முதல்ல புல்லாக பிறந்து அப்புறமேல் பூண்டாக பிறந்து அப்புறமேல் மரம் செடி கொடிகளாக பிறந்து இப்படி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு பிறவியாக கடந்து கடந்து போய் இந்த பிறவி பெருங்கடலில் நீந்தி கடைசியாக தான் மனித பிறவி எடுக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த போலலாம் கிடையாது, மனித ஆத்மா மனித பிறவி தான் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக பாபா அதை புரிய வைக்கிறாரு. மனித ஆத்மா சைத்தன்யமானது, அது ஜடரூபமான அந்த மரத்துக்குள்ளெல்லாம் போய் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். மனித ஆத்மாக்களாகிய நீங்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறீங்க, அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. ம் இப்போ நீங்கள் உங்களுடைய அவகுணங்களெல்லாம் நீக்கிட்டு நற்குணங்களை நல்ல விதத்தில் தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். இருக்கிறதுலே பெரிய அவகுணம் இந்த பற்றுதல் தான். இந்த பற்றுதல் காரணமாக தான் இந்த கவலைகள் துன்பங்கள் அப்படிலாம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுது.
ம், தந்தை நினைவில் அமர்றதுக்கும் அதிகமான தடை ஏற்படுத்துறதும் இந்த பற்றுதல் தான். தேகதாரிகளின் நினைவு, தேக உறவினர்களின் நினைவு வந்துக்கிட்டே இருக்குது. யாராவது குழந்தையோ கணவரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நினைவு வந்துக்கிட்டே இருக்குது. முகத்தை மூடி அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். ம், இது குரங்கினுடைய உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம், அப்போ ப பன்னெண்டு மாதம் வரைக்குமே அந்த ஒரு வருஷம் தபசம் பண்ணுவாங்க இல்லையா, அது வரைக்குமே அவங்கள நினச்சி அழுதுகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ இந்த மாதிரி தேகதாரிகளை நினச்சி அழுகிறதுக்கு தந்தை நினைவில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கவலைகள் துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும் இல்லை இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறார். ம், அப்போ தந்தை நினைவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல கோடி மடங்கு பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ம், பல கோடி மடங்கு பதுமா பதம் பாக்கியம்னு சொல்கிறார். சௌபாக்கியம் அப்படிங்கிறது நூறு மடங்கு, ம், அப்புறம் ஆயிரம் மடங்கு, அடுத்து லட்சம் மடங்கு, கோடி மடங்கு, அப்புறம் பல கோடி மடங்கு அப்படின்னு பாபா அது வரிசையாக சொல்லியிருக்கார். இத்தனை கோடி மடங்கு உங்களுக்கு பாக்கியம் எப்போ ஏற்படுது. ம், வியாபாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லாபம் நஷ்டம் கணக்கு தினந்தோறும் வைப்பாங்க. ம், சிலர் மாதம் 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 வைப்பாங்க. அதே போல் நீங்களும் தினந்தோறும் கணக்கு வைக்கணும். நம்ம இந்த இன்றைக்கி எவ்வளோ நேரம் தந்தை நினைவுலேருந்து நம்மளுடைய பாக்கியத்தை சேமிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத இங்கே சார்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ம், அடுத்து இவங்கள தான் உண்மையிலையும் உண்மையான நர் நறுமணமிக்க மலர்கள் ரோஜா பூ அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ம், இந்த தந்தை தான் வந்து உங்களை ஞானக்கடல், ஞானக்கடல் தந்தை தான் வந்து உங்களை ம், திரிகால தரிசியாக மாத்துறேன் அப்படின்னு சொல்கிறார். பிராமணர்களாகிய நீங்கள் தான் திரிகால தரிசியாக ஆகுறீங்க. அங்கே பாருங்கள், அந்த கிருஷ்ணர் அந்த லட்சுமி நாராயண் தேவதைகள் கூட திரிகால தரிசி கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அவங்களாம் திரிகால தரிசியாக இருந்தாங்கன்னா பரம்பரை பரம்பரையாக ஆட்சி செய்து வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க திரிகால தரிசி கிடையாது, பிராமணர்களாகிய நீங்கள் தான் திரிகால தரிசியாக மாறுறீங்க அப்படின்னு சொல்கிறார். ம், இப்போ பாருங்கள், விநாசம் கூட கண்ணெதிரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போவும் கூட பாருங்கள், எல்லோரும் சண்டையிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அங்கே பக்தி மார்க்கத்தில் கூட கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டதுமே கடை காமிச்சிட்டாங்க. அப்படி கூட கிடையாது, கௌரவர்களுக்கும் யாதவர்களுக்கும் தான் சண்டை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறார். பாண்டவர்களாகிய பாண்டவர்கள்ங்கிறது நாம தான். நாம் எப்போவுமே தந்தை நினைவிலிருந்து நம்ம நற்குணம் உடையவர்களாக, சண்டையிடாதவர்களாக, டபுள் அஹிம்சக்கா நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இறுதி நேர விநாசம் ஏற்படும் போது எப்படி ஆகும் அப்படின்னா, யாதவர்கள்னு சொல்கிறது பாபா சயின்டிஸ்ட், அவங்க ஏவுகணை அணுகுண்டெல்லாம் போட்டு உலகத்தை அழிக்கிறது காரியத்தை செய்வாங்க. இந்த கௌரவர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா தந்தையின் தொடர்புலேயே வராதவங்க, அந்நிய ஆத்மாக்கள், அவங்கள தான் கௌரவர்கள்னு சொல்லுவார். அன்பற்ற புத்தி உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவார். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் மாறி மாறி சண்டை நடக்கும், முழு உலகமும் விநாசமாகும் அப்படின்னு சொல்கிறார். யாதவர்களுக்கும் இந்த கௌரவர்களுக்கும் தான் சண்டை. ஆனால் பக்தி மார்க்கத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டது மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லா விஷயமுமே தலைகீழாக மாறி போயிடுச்சு. இது கூட நாடகத்தில் பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா.
twelve forty-six. Device unlocked. Back. Discard. Save. Recording with ringtone volume.
இனிய குழந்தைகளே, நீங்கள் மிக மிக புத்திசாலிகளாக ஆக வேண்டும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இங்கே என்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வீட்டுக்கு போய் மறந்துடக்கூடாது. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வராங்க அப்படின்னாலும் வீட்டில் பந்தனத்தோடு தான் இருக்காங்க. இங்கே நீங்கள் வாரீங்க அப்படின்னா ஞான கடலுக்கு அருகாமையில் வாரீங்க, வந்து ஞானத்தின் ரத்தினத்தை வருமானத்தை சேமிச்சுட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அங்கே பக்தி மார்க்கத்தில் சிவனைத்தான் சங்கரர் நினைக்கிறாங்க, பம் பம் மகாதேவ் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்றதுக்காக உதாரணம் என்ன சொல்கிறாருன்னா, போலாநாத் எங்களுடைய புத்தி பையன் ரத்தினங்களால் நிரப்புங்க, அந்த மாதிரி பக்தியில் வேண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்க சிவனை சங்கரர் நினைக்கிறாங்க. சங்கரர்கிட்ட அந்த சிவசங்கர மகாதேவ் எங்களுடைய பையன் நிரப்புங்க அப்படிங்கிறது மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இப்போ ஞானக்கடல் தந்தைக்கிட்ட வந்து ஞானத்தின் ரத்தினங்களை உங்களுடைய வருமானத்தை சேமிச்சிட்ருக்கீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து வந்து இப்போ நீங்கள் பிராமணர்களாக இருக்கீங்க, படிப்பு படிச்சிட்ருக்கீங்க, உங்களுடைய நடத்தையும் நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மனிதர்களுக்கு கூட படிப்பின் மூலமாக நடத்தை நல்ல விதமாக இருக்குது. இங்கே நீங்கள் படிக்கவும் செய்யணும், படிக்க வைக்கவும் செய்யணும். இந்த நீங்களும் படித்து மற்றவங்களுக்கு படிப்பிக்கும் போது தான் உங்களுடைய நடத்தை மிகவும் நல்லதாக மாறும் அப்படின்னு சொல்கிறார். அனைவரையும் விட நல்ல நடத்தை இந்த மம்மா பாபாவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இவரும் பெரிய தாய் இல்லையா அப்படின்றத சொல்கிறார். பிரம்மா பாபாவுடைய உதாரணத்தை சொல்கிறாரு. இவர் மிகப்பெரிய தாயாக இருக்கார், இந்த மம்மா கூட அவருடைய குழந்தையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் கூட தத்தெடுக்கப்பட்டவர் தான், சரஸ்வதி கூட தத்தெடுக்கப்பட்டவர் தான். இவங்க மிகவும் புத்திசாலியாக இருந்தாங்க, அதனால தான் புத்திசாலியாக இருந்தாங்க, அதான் நாடகப்படி அவங்களுக்கு ஜெகதம்பா சரஸ்வதி அப்படின்னும் டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறார். ம் இவங்கள போலவே உங்களுடைய நடத்தையும் நல்ல ராயலாக இருக்கணும், இவங்கள போலவே நல்ல விதத்தில் படிக்க வைக்கணும். இவங்க எப்படி நல்ல சேவை செய்து உயர்ந்த பதவி அடைகிறாங்க, அதே போல் இவங்கள நீங்கள் பின்பற்றி நடக்கணும் இல்லையா அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. ம் ம் பிரம் பிரம்மா பாபா கூட தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாரு. நானும் சிவபாபாவின் குழந்தையாகத்தான் இருக்கேன், நானும் தந்தையை நினைவு செய்ய வேண்டியதாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். இருந்தாலும் நான் உன் உலகத்தின் எஜமானராகி இந்த முழு உலகத்தையும் சுற்றி வாரேன், திருஷ்டி கொடுக்குறேன், எல்லாத்தையும் செய்கிறேன். அப்போ கூட எனக்கு அனுபவமாகுது, எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிறது போல் அனுபவமாகுது. இருந்தாலும் தந்தை என் கூடவே தான் இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறார்.
அதாவது பிரம்மா பாபாவும் சிவபாபாவும் சேர்ந்தே இருக்காங்க. இருந்தாலும் இந்த உலகத்துக்கெல்லாம் சக்தி கொடுக்கறது, பார்வையின் மூலமாக திருஷ்டி கொடுக்கறது எல்லாமே நான் செய்கிறேன் அப்படிங்கிற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். தந்தையும் தாயும் இணைந்தே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அதை உதாரணமாக சொல்கிறாரு. அதாவது இணைந்த ரூபமாக இருக்கும்போது பகவான் செய்கிறார் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் நாம் செய்கிறோம் அப்படிங்கிறது போல் உணர்வு வருது அப்படிங்கிறத சொல்கிறார். இருந்தாலும் செய்பவர் செய்விப்பவர் தந்தை தான் அப்படிங்கிறத சொல்கிறார் பாபா. ம் ம் பிரம்மபுத்திரா நதி தான் மிக பெரிய நதியாகவும் இருக்குது இல்லையா? இந்த பிரம்மபுத்திரா நதியும் அந்த வங்கக்கடலும் சங்கமிக்கக்கூடிய இடத்த தான் மேளா அப்படின்னு கொண்டாடுறாங்க. அது கூட இந்த நேரத்தின் ஒரு சமயம்தான் அப்படின்னு சொல்கிறார். கும்பமேளாங்கிறது நதியும் கடலும் சேரக்கூடிய இடத்த தான் கும்பமேளான்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இங்கே ஞானக்கடலும் அந்த ஞான நதிகளும் சேரக்கூடிய இடம் இடம் இல்லையா இந்த சங்கம யுகம். அதனால பாபா அதை உதாரணமாக சொல்லியிருக்காங்க. ம் பிரம்மா பாபா எப்படி அபகாரம் செய்தவர்களுக்கெல்லாம் உபகாரம் செய்கிறாரு, அதே போல் நீங்களும் அபகாரம் செய்கிறாங்க, அவங்கள நிந்தனை செய்கிறாங்க, திட்டுறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு உபகாரம் செய்யணும். அவங்க கோவப்பட்டாலும் நீங்கள் புன்முறுவலோடு இருக்கணும். ஏதாவது பேசுகிறாங்கன்னா கேட்டும் கேட்காதவர்கள் போல் இருக்கணும். தந்தை உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறார். அவங்க கோவப்பட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க மீது மலர் போடுங்க அப்படின்னு சொல்கிறார். அது பொன்முறுவலோடு இருங்க, அதுவும் எதுவும் கேட்டும் கேட்காத போல் இருங்க அப்படின்னு சொல்கிறார். ம் அடுத்து இந்த மம்மா மம்மா கூட நல்ல விதத்தில் புருஷார்த்தம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ம் இந்த சிவபாபா கூட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நிந்தனை செய்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். ம் ஏன்னா சிவபாபாவை எல்லாரும் சர்வ வியாபின்னு சொல்லிட்டாங்க. அதான் சிவபாபாவை எல்லாரும் அபகாரம் செய்துட்டாங்க, சிவபாபாவுக்கு எல்லாரும் அபகாரம் செய்கிறாங்க. இருந்தாலும் சிவபாபா என்ன செய்கிறாரு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உபகாரம் செய்கிறதுக்காகவே வந்திருக்காரு இல்லையா?
Screen off.
எல்லாரையும் சாந்தி தாமம் கூட்டி போய் முக்தி தாமத்தில் உட்கார வைக்கிறாரு. நம்மள எல்லாம் ஜீவன் முக்தி சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறார் இல்லையா? அதனால தான் இந்த உலகத்தில் இருக்கவங்க கூட எல்லாருமே எனக்கு அபகாரம் செய்தாங்க, நான் எல்லாருக்கும் உபகாரம் செய்கிறேன், அதே போல் ஃபாலோ ஃபாதர் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மரம் கூட வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் போகும். இந்த பிராமணர்களின் மரம் கூட வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் போகும். இது மீண்டும் அந்த ட்ராமா சைக்கிளில் எப்படி சுற்றி வருதோ அதே போல் சுற்றி வரத்தான் செய்யும். இந்த ட்ராமா தான் சத்வ ரஜோ தமோல இறங்கி வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த ட்ராமா மாற்றம் அடையும், ஆனால் ஆத்மா வந்து சிறிது பெரிதாக மாறாது அப்படின்னு சொல்கிறார். மரம் சின்னதுலேருந்து பெருசாக மாறும், வளர்ச்சி அடையும். இந்த ட்ராமா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் ஆத்மா ஒருபோதும் மாற்றம் அடையாது. அதனுடைய தன்மை ஒளிப்புள்ளி தான், அதை விட்டு அது மாறாது அப்படின்னு சொல்கிறார். சிறுசாவோ பெருசாவோ மாறாது அப்படிங்கிறார். மர மரம் வளர்ச்சி அடையும் சொன்னார் இல்லையா, சின்னதுலேருந்து பெருசாகும் அப்படின்னு.
அது போல் ஆகாது, ஆத்மா எப்போவும் ஒளி புள்ளியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குழந்தைகள் நீங்கள் எப்போவும் எல்லோருக்கும் சுகம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் சண்டையிட்டு கோவப்பட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அந்த பக்தி மார்க்கத்தில் கூட நினைவு ஸ்தூல யாத்திரை போகிறாங்க அப்படின்னா போகிறாங்க, போகிற வரைக்கும் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க? நினைவு யாத்திரை, ஆன்மீக யாத்திரை போய்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த மரண உலகத்துக்கு திரும்பி வரக்கூடாது. இங்கேருந்து கிளம்பி போகிறீங்க அப்படின்னா சாந்தி தாமம் போயிட்டு அப்புறம் சுகதாமத்துக்கு தான் போகணும். மரண உலகத்துக்கு, இந்த துக்கதாமத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறார். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த நினைவு யாத்திரையின் விஷயம் புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ட்ராமாவின் சைக்கிள் புரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறார். ம் இங்கேருந்து நீங்கள் சத்தியுகத்துக்கு போவீங்க, அப்புறமேலு ஏணிப்படியில் எப்படி இறங்கி வரதை காமிச்சிருக்காங்க இல்லையா? சத்திரியர் ஆவீங்க, அடுத்து அப்புறம் வைசியர் ஆவீங்க, அப்புறம் சூதரார் ஆவீங்க. எப்போ நீங்கள் சூதரார் ஆகிறீங்களோ அப்போ மொத்தமாக தமோ பிரதான நிலை அடைகிறீங்களோ அப்போ மீண்டும் தந்தை வந்து உங்களுக்கு ஜென்மம் கொடுத்து பிராமணர்களாக மாற்றுவார். இந்த விஷயத்தை நல்ல விதத்தில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சக்கரம் மீண்டும் சுற்றி வரும் அப்படின்ட்டுருக்கார். அந்த விஞ்ஞானிகளை பாருங்கள். இந்த அதாவது நட்சத்திரம்லாம் இருக்குது இல்லையா, மேலே மேலே போய் நட்சத்திரத்தில் அங்கே வேறு உலகம் இருக்குதான்னு தேடிக்கிட்டும் இருக்காங்க. ஒரு பக்கம் மேலே போய் தேடவும் செய்கிறாங்க, இங்கே கீழே இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காக அணுகுண்டும் தயாரிச்சுட்ருக்காங்க. இவங்களுடைய புத்தி எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்றத பாருங்க அப்படின்றாரு. மனிதர்களின் புத்தி எவ்வளவு மோசமாக போயிடுச்சு. இப்போ நீங்கள் இது அதே மகாபாரத யுத்தமாகும், இது அழிவு நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய புருஷார்த்தத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். பகவானே வந்து உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறார் அப்படின்னா உங்களை நிச்சயம் பகவான் பகவதியை ஆக்கித்தானே போவார் அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த லட்சுமி நாராயணன் அவர்களை தான் பகவான் பகவதி அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்றார். தந்தை ஒருத்தர் தான், அவர் பகவானாக இருக்கார். அவர் பாடம் கற்பித்து நம்மளை தேவி தேவதைகளாக லட்சுமி நாராயணன் அந்த ஸ்டேஜுக்கு தேவி தேவதைகளாக உயர்த்திட்டு போகிறார் இல்லையா, அதை அப்படி சொல்கிறாரு. ம் அப்புறம் அந்த பக்தி மார்க்கத்தில் கூட சித்திரங்கள் நிறைய மாற்றி மாற்றி காமிச்சிட்டாங்க அப்படின்றத சொல்கிறார். ம் லட்சுமி கையில் கலசத்தை கொடுத்துட்டாங்க. உண்மையிலே தாய்மார்களின் கையில் கலசம், த தாய்மார்களின் தலையில் தான் ஞானத்தின் கலசத்தை வைக்கிறேன்னு பாபா சொல்லுவார் இல்லையா, அது சரஸ்வதிக்கு கொடுக்கணும். ஆனால் லட்சுமி கையில் கொடுத்துட்டாங்க. ம் அப்புறம் கிருஷ்ணரை தான் கடவுள் பரமாத்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு மகிமை இருக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க கூட இருந்த அந்த ராதைக்கு எந்த மகிமையும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சரஸ்வதிக்கு பூஜை செய்கிறாங்க, சரஸ்வதியை மகிமை செய்கிறாங்க. அந்த சரஸ்வதி யாருன்னா குழந்தைகளாகிய உங்களுடைய மகிமை தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம் இப்படித்தான் பக்தி மார்க்கத்தில் சித்திரங்களை வச்சு மாற்றி மாற்றி காமிச்சிருக்காங்க. இங்கே உங்களுக்கு தந்தை எல்லாத்தையும் நல்ல விதத்தில் புரிய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரத்தில் யார் உங்களுக்கு அபகாரம் செய்தாலும் நீங்கள் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் கேட்டும் கேட்டா கேட்காதவர்கள் போல இருக்கணும். எப்பவும் புன்முறுவலோடு இருக்கணும். தந்தை என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எல்லாருக்கும் சுகம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். யாரிடமும் கோவப்பட்டு சண்டையிட்டுட்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய புத்தியின் பைய ஞான ரத்தினங்களால் நிரப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்போவுமே உங்கள் புத்தி ஞான ரத்தினங்களால் நிரம்பியதாக இருக்கணும். அளவு எல்லையற்ற வருமானம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
one forty. Device un voice recorder. Discard. Save. Recording with ringtone.
வரதானம்: கடலுக்கு அடியில் சென்று அனுபவங்கள் என்ற ரத்தினங்களை பெறக்கூடிய சதா சக்திசாலி ஆத்மா ஆகுக. சக்திசாலியான ஆத்மா ஆவதற்கு யோகத்தின் மூலமாக என்னென்ன விசேஷ சக்திகள் கிடைத்திருக்கிறதோ, ஞானத்தின் மூலமாக என்னென்ன நல்ல நல்ல கருத்துக்கள் கிடைத்திருக்கிறதோ அதையெல்லாம் பயிற்சி செய்யுங்கள். ம் யார் அப்படிப்பட்ட பயிற்சியாளரோ, அந்த நினைவில் தந்தையின் அன்பிலேயே மூழ்கி இருக்கக்கூடியவர்களோ அவர்கள் முன்பு எந்த ஒரு தடையும் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோகத்தின் மூலமாக நமக்கு என்ன சக்தி கிடைச்சிருக்குதோ அந்த சக்தியை, அந்த விசேஷமான சக்தியை பயிற்சி பண்ணணும். கூடவே அதை அனுபவத்தில் நமக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஞானத்தின் கருத்துக்கள் என்னென்ன இருக்குதோ அதை எல்லாமே அனுபவத்தில் நீங்கள் நடைமுறையில் பயன்படுத்தி இருக்கணும். கூடவே தந்தை நினைவின் மூலமாக அந்த அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், தந்தையின் அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் முன்னாடி எந்த ஒரு தடையுமே நிற்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எப்போவுமே இந்த பயிற்சியாளராகவே இருங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறார். பயிற்சியின் ஆய்வகத்தில் அமர்ந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். ம் இப்போது வரைக்கும் ஞான கடல், குணங்களின் கடல், சக்திகளின் கடல் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் மேலோட்டமான அந்த அலைகள்லாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த கடலுக்கு அடியில் போங்க. அப்போ விசேஷமான அந்த விதவிதமான விசித்திரமான அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அனுபவங்கள் அப்படிங்கிற அந்த ரத்தினங்களை எடுத்துக்கிட்டு வாங்க. அப்போ தான் உங்களை சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வரதானத்தில். சூப்பர் வரதானம் அது. அடுத்து ஸ்லோகன் வந்து அசுத்தங்கள் தான் விகாரங்கள் என்ற பூதங்களை வரவேற்பு செய்கிறது. அதனால் சங்கல்பத்தில் கூட சுத்தமானவர்கள் ஆகுங்கள் அப்படின்னு சொல்கிறார். விகாரங்களுக்கு முக்கியமான காரணமே அசுத்தம்தான், அதாவது தூய்மையற்ற தன்மை தான். அது அந்த தூய்மையற்ற தன்மை உங்களுக்கு சங்கல்பத்தில் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் பாபா. சங்கல்பம் கூட உங்களுக்கு தூய்மையானதாக இருக்கும் இருக்கணும். அப்போ நீங்கள் சம்பூர்ண நிர்விகாரிகளா, விகாரங்கள் அற்றவர்களா, விகாரங்களை வென்றவர்களா, உலகத்தை வென்றவர்களா மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து அவ்யக்த இஷாரா வந்து எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். பிரம்மா பாபா தன்னுடைய விசேஷமான அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலமாக குழந்தைகளை வரவேற்பு செய்தார், அதாவது படைப்பை படைத்தார் அப்படின்னு சொல்கிறார். பிரம்மா பாபா தன்னுடைய விசேஷமான அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் இந்த சக்திசாலியான ஒரு அந்த சங்கல்பத்தின் வைப்ரேஷன்ஸ் மூலமாக குழந்தைகளை தன் பக்கமாக கவர்ச்சி அடைய வச்சார். அதான் ஆஹா, அந்த சிரேஷ்டமான அந்த சக்திசாலியான வைப்ரேஷன்ஸ் அந்த குழந்தைகளுக்கு ஒரு தூண்டுதலை கொடுத்து, அதாவது அந்த பிரேரணையை கொடுத்து பலவிதமான தர்மத்தில் மாட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா? பக்தி மார்க்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே அங்கே யஜ்யத்தில் மொத மொதல் சரண்டர் ஆகினவங்க எல்லாம் பக்தி மார்க்கத்தில் இருந்தவங்க. அங்கங்கே பக்தி மார்க்கத்தின் பிடிமானம் இருந்துச்சு. அதான் பலவிதமான தர்மங்களின் அந்த திரைகள்லேருந்து விலக்கி அருகாமையில் கொண்டு வந்தது. அதாவது பிரம்மா பாபா சிவபாபாவுக்கு குழந்தைகளுக்கு இந்த யஜ்யத்துக்கு அருகாமையில் கொண்டுட்டு வந்துச்சு இல்லையா? அது எதன் மூலமாக நடந்துச்சு அப்படின்னா பிரம்மா பாபாவுடைய அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அதே போல் நீங்களும் இப்போ அந்த சிரேஷ்ட சங்கல்பதாரியாக ஆகுங்க, அந்த சக்திசாலியான வைப்ரேஷன்ஸ், அந்த சக்திசாலியான நிலைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறார். ம் இப்போவும் அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் வைப்ரேஷன்ஸ் உங்கள் மூலமாக வெளிப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய சக்திகளின் அந்த எண்ணங்களின் சக்தி இருக்குது இல்லையா, அது எப்போவும் வீணாக செலவு செய்யாதீங்க, அதை எப்போவுமே சேமிப்பு செய்து வைங்க, வீணாக இழக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த சிரேஷ்ட சங்கல்பந்தான் அந்த சிரேஷ்டமான பிராப்திகளுக்கு ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதனால் அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் சக்தியை சேமிப்பு செய்து வைங்க. சிறந்த சேவை அதன் மூலமாக ஏற்படுது இல்லையா, உங்ககிட்டேருந்தே வெளிப்படக்கூடிய வைப்ரேஷன்ஸ் யஜ்யத்தில் உங்களுக்கு அருகாமையில் வர வைக்கும், சிவபாபாவின் அறிமுகம் கொடுக்க வைக்கும், உங்களை உங்கள் உங்கள் பக்கமாக மற்றவர்களின் கவர்ச்சி ஈர்க்கப்படும் இல்லையா, உங்கள் மூலமாக அவங்க பாபாவையே தெரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா. அதற்காகத்தான் உங்களுடைய சிரேஷ்ட சங்கல்பத்தை சக்திசாலியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார்.
உங்களுடைய சிரேஷ்ட சிரேஷ்ட சங்கல்பம் உங்களுக்கும் பிராப்தியை உண்டாக்கும், மற்றவர்களுக்கும் பிராப்தியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறார். சிரேஷ்ட சங்கல்பம் அப்படின்னா உயர்ந்த சங்கல்பம், தூய்மையான சங்கல்பம், சுபபாவனை, அடுத்தவங்களுக்கும் நன்மை ஏற்படட்டும் அப்படிங்கிற ஒரு நன்மையான அந்த சங்கல்பம், அதான் அப்படி சொல்லியிருக்காங்க.
Screen off.
Okay, thank you. Om Shanti.
Two. Device unlock. Back. Save.